Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிளாம்பாக்கம் to நெய்வேலி. வாங்க travel எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். நெய்வேலிக்கு உண்டான பஸ்ஸஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9th பிளாட்ஃபார்ம்லேருந்து அவைலபிளாக இருக்குது. வாங்க பார்க்கலாம். கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் சூப்பராகவே மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே உங்களுக்கு 9th பிளாட்ஃபார்மில் அரியலூர், ஜெயங்கொண்டம், திட்டக்குடி, சிதம்பரம், கடலூர், கள்ளக்குறிச்சி இதுக்கெல்லாமே உண்டான பஸ்ஸஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இங்கே ஒவ்வொரு பிளாட்ஃபார்ம்லேயும் ஒவ்வொரு பஸ்ஸஸோட டைமிங் உங்களுக்கு நல்லாவே கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்குது. மெயின்டெனன்ஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குது. நிறைய பஸ்ஸஸ் வந்துட்டு போயிட்டு தான் இருக்குது. அடுத்ததாக நெய்வேலிக்கு கடைசி பேருந்து இரவு 12 மணிக்கு. நெய்வேலிக்கு உங்களுக்கு உள்ளே போகிறதுக்கும் பஸ் இருக்குது, 199. இல்லை ஆர்ச்சில் இறங்கிட்டு அங்கேருந்து நீங்கள் லிமிடெட் ஸ்டாப் பஸ் பிடிச்சோம் நெய்வேலிக்குள்ளே போகலாங்க. இப்போது நான் ஏற போகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் பஸ்ஸு தான். வாங்க பார்க்கலாம். ஆர்ச் போயிட்டு அங்கேருந்து தான் இப்போ நான் போக போகிறேன். கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இப்போ பஸ்ஸு ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. நான் ஏறினது சிதம்பரம் போகிற பஸ்ஸு தாங்க. சிதம்பரம் போகிற பஸ்ஸில் நெய்வேலி ஆர்ச் வரைக்கும் போயிட்டு அங்கேருந்து உள்ளே போகிறதா இப்போ பிளான். கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம ஜேர்னியும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்க்கறது தான் இந்த கூடுவாஞ்சேரி பஸ் ஸ்டாண்டுங்க.
கூடுவாஞ்சேரிக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த பரனூருக்கு போகிறதுக்கு உண்டான வழிங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்க்கறது தான் இந்த பரனூர் ரயில்வே ஸ்டேஷன். எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த செங்கல்பட்டு சிட்டிக்குள்ளே போகிறதுக்கு உண்டான வழி.
போலாமா?
இப்போது ஹைவேஸில் பஸ்ஸு ஒரு நல்ல ஸ்பீடில் தாங்க போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட சிங்கப்பெருமாள் கோவில் வரைக்கும் பஸ்ஸு கொஞ்சம் ஸ்லோவாக தான் வந்தது. அதுக்கு மேலே உங்களுக்கு ஸ்பீடு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருந்தது. இப்போது அடுத்ததாக பஸ்ஸு நிற்க போகிறது பார்த்தீங்கன்னா மேல்மருவத்தூர் பஸ் ஸ்டாப்புங்க. கிளாம்பாக்கத்துக்கு அடுத்ததாக மெயின் ஸ்டாப்பிங்னு பார்த்தீங்கன்னா இந்த மேல்மருவத்தூர் பஸ் ஸ்டாப்பு தாங்க. மேல்மருவத்தூர்லேருந்து இப்போ பஸ் ஜேர்னி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஜேர்னி வைஸ் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக தாங்க போயிட்டு இருந்தது. இங்கே ஹைவேஸில் ரோடு வேறு போட்டுட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு நீண்ட பயணத்துலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Bus Travel ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுன்னு தான் நான் சொல்லுவேன். ஒவ்வொரு மப்சல் பஸ் ஜேர்னியுமே பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று தான். இந்த பயணங்கள் வந்து நம்மளுக்கு ஒரு புத்துணர்ச்சியை தரும். இப்போது செகண்ட் டோல்கேட், அதாவது ஆத்தூர் டோல் பிளாசா தாங்க நீங்கள் பார்க்குறீங்க.
டே டைமில் கூட உங்களுக்கு ப்ரைவேட் பஸ்ஸஸ் எல்லாமே நல்ல ஸ்பீடில் தான் கிராஸ் ஆகிட்டுருக்கு. இப்போது நீங்கள் பார்க்குற இந்த ரைட்டு தான் திருவண்ணாமலைக்கு எல்லாமே போகிறதுக்கு உண்டான வழிங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வழியும் உங்களுக்கு திருவண்ணாமலைக்கு போகிறதுக்கு உண்டானது தான். திண்டிவனத்துலேருந்து வர்ற வண்டிங்க எல்லாமே இந்த லெஃப்ட்டு கட் பண்ணி தான் திருவண்ணாமலைக்கு போகும். அடுத்ததாக இப்போது பஸ்ஸு ரைட்டு கட்டாக போகிறது திண்டிவனம் மெயின் பஸ் ஸ்டாப்புக்கு தாங்க. நான் travel பண்ணுறது ஒரு நார்மல் TNSTC bus தாங்க. இந்த பஸ்ஸோட டிக்கெட் ஃபேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடல்ட்டுக்கு 150 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. திண்டிவனம் ரொம்ப ரொம்ப டெவலப்பாக இருக்குது. இந்த பிரிட்ஜு பக்கத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஸ்பேஸே போயிருக்கு. திண்டிவனம் பஸ் ஸ்டாண்டு ஒரு பக்கம் கட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது திண்டிவனம் பஸ் ஸ்டாப்புங்க.
புரியல, எழுந்து பார்க்கலாம்.
இந்த திண்டிவனம் வந்து ரீச் பண்ணும்போது டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 o'clock. கரெக்டாக 2 ஹவர்ஸில் திண்டிவனம் வந்து ரீச் பண்ணிட்டோம். இப்போ திண்டிவனத்துக்குள்ளே இருந்து பேக் டு பைபாஸ் தாங்க ஏறுறோம். திண்டிவனத்துக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த கூட்டேரிப்பட்டு. கூட்டேரிப்பட்டுலேருந்து லெஃப்ட் கட் பண்ணி போனீங்கன்னா மயிலம் போகிறவங்கெல்லாம் போகலாம். சூப்பர் சூப்பரான எக்ஸ்போர்ட் லாரிஸ் ஆகட்டும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பஸ்ஸஸ் எல்லாமே கிராஸ் பண்ணி ஒரு நல்ல ஸ்பீடில் இப்போது பிரேக் டைமுக்கு வந்து நிறுத்தியிருக்கோம்.
ஓகே வியூவர்ஸ், இங்கே Chennai யிலேருந்து ஒரு 130 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் நான் இருக்கேன். திண்டிவனம் தாண்டின உடனே உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இந்த ஸ்ரீனிவாஸ் பவனில் தான் பஸ் ஸ்டாப் பண்ணாங்க. இந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 o'clock journey start ஆகிடுச்சு. இப்போ 3:30க்கு திண்டிவனம் தாண்டி 130 கிலோமீட்டர்ஸ் travel பண்ணியிருக்கோம். ஒரு சூப்பரான ஃப்ரெஷ் பிளேஸில் தான் இருக்கும். இந்த பஸ்ஸை பற்றி சொல்லணும்னா உங்களுக்கு சிதம்பரம் பஸ்ஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாம்பாக்கத்துலேருந்து டுவர்ட்ஸ் மேல்மருவத்தூர், மேல்மருவத்தூருக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திண்டிவனம், திண்டிவனத்துக்கு அடுத்து வயலூர், பண்ருட்டி வழியாக இப்போது சிதம்பரம் போக போகுதுங்க. நம்ம போக போகிறது நெய்வேலி. நெய்வேலி ஆர்ட்ஸில் இறங்கி தான் உள்ளே போக போகிறோம். வாங்க திரும்ப இந்த ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாம்.
பிரேக் டைம் முடிஞ்ச உடனே உங்களுக்கு வர்றது உளுந்தூர்பேட் டோல்கேட்டுங்க. இந்த உளுந்தூர்பேட் டோல்கேட் பக்கத்துலேயே நிறைய ஷாப்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு உளுந்தூர்பேட் இந்த டோல்கேட் பக்கத்துலேயே தான் ரயில்வே ஸ்டேஷனும் அவைலபிளாக இருக்கும். பட் ரேர் ட்ரெயின்ஸ் தான் இங்கே நிற்கும்.
உளுந்தூர்பேட் டோல்கேட் தாண்டின உடனே உங்களுக்கு left hand side road cut ஆகுங்க. இதுதான் உங்களுக்கு வயலூர், பண்ருட்டி, நெய்வேலி, கும்பகோணத்துக்கு எல்லாமே போகிறதுக்கு உண்டான வழி. பிரிட்ஜு ஸ்ட்ரெயிட்டாக ஏறக்கூடாது. இங்கே டோல்கேட் தாண்டின உடனே வர லெஃப்ட் கட் பண்ணிங்கன்னா டுவர்ட்ஸ் உங்களுக்கு பண்ருட்டி, நெய்வேலி போகிறவங்கெல்லாம் போகலாங்க. நம்ம போக போகிறது நெய்வேலின்றதுனால உங்களுக்கு ஸ்ட்ரெயிட் டூரேஷன் வைஸ் நான் கொஞ்சம் ட்ராவலை கட் பண்ணி தான் இருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோடு எல்லாமே பெருசு பண்ணிட்டு தான் வர்றாங்க. ப்ராஜெக்ட் வைஸ் ஒர்க்கு போயிட்டே தான் இருக்குது. இப்போது அடுத்ததாக நம்ம உள்ளே என்ட்ரு ஆகுறது தான் பார்த்தீங்கன்னா பண்ருட்டிங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும் பண்ருட்டினாலே பலாப்பழம் தான். இந்த பிரிட்ஜு ஏறி இறங்கின உடனே உங்களுக்கு இருக்கிறது தாங்க பண்ருட்டி மார்க்கெட் bus ஸ்டாப். பண்ருட்டிக்கு இதுதான் bus ஸ்டாப்புன்னு நினச்சேன். இல்லைங்க, இந்த பஸ்ஸு பண்ருட்டி bus ஸ்டாண்டுக்கே போயிட்டு தான் வரும்.
பண்ருட்டி பெரியார் நூற்றாண்டு வளைவு.
இப்போது நீங்கள் பார்க்கறது தான் இந்த பண்ருட்டி bus ஸ்டாண்ட்.
பண்ருட்டி வந்து ரீச் பண்ணும்போது டைம் 4:15, 4:15க்கு பண்ருட்டி வந்து ரீச் பண்ணிட்டாங்க. இங்கேருந்து 17 கிலோமீட்டர் நெய்வேலிக்கு. வாங்க பார்க்கலாம்.
பண்ருட்டிலேருந்து இப்போ ஜேர்னி ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. இந்த மாதிரி ஏசி பஸ்ஸஸ் எல்லாமே உங்களுக்கு நெய்வேலி டவுன்ஷிப்லேருந்து வரும். பட் டைமிங் வைஸ் தான் உங்களுக்கு நெய்வேலி டு Chennai க்கு பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்கும். மார்னிங் 10:30 வரைக்கும் ஆவரேஜாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2:30க்கு தான் பஸ்ஸஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு Chennai யிலேருந்து போகிற bus எல்லாமே உங்களுக்கு NLCயோட உள்ளே போகும்னு சொல்ல முடியாதுங்க. மேக்ஸிமம் இந்த மாதிரி சிதம்பரம் bus வரும்போதும் நீங்கள் ஏறி போகலாம். ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம நெய்வேலி NLC வந்து ரீச் பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட ட்ராவலிங் டைம்னு பார்த்தீங்கன்னா 3 hours 45 minutes ஆச்சுங்க. இந்த travel வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம எங்களுடைய Pebbles Tamil சேனலுக்கு Subscribe பண்ணுங்கள்.
Pebbles Tamil.